ஒரு ஸ்கேனை வாங்கி அவர் பார்த்துருந்தான் இன்றைக்கி நான் இந்த நிலமை கிடையாது அவரும் எனக்கு நிர்வகி கிடையாது நானும் அவருக்கு நிழல் கிடையாது அவர் டாக்டர் தன் கடன் கடமையை அவர் இழந்துட்டார் அவரை நான் அவர் இழுதுனால இன்றைக்கு நான் பாதிக்கப்பட்டு இருந்தேன் இது ஒரு தாயா என் மகனுக்கு வந்து தாய்மலை பாசம் அதிகம் இருக்கனால அவனுக்கு இன்னைக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல தப்பான வழிக்கு போயிட்டான் அது வந்து இங்கே அரசாங்கம் தான் வந்து என் பையனை வந்து மண்ணித்தோடு கேட்டுக்கிறேன் நான் அதே என் பையனை அவனுக்கு அதே ஆசிரியில் நான் வந்து பண்ண போகிறேன் நான் வெளியே எங்கேயும் பண்ண விரும்புகிறேன் ஏன்னா ஃபுல்லாக என் பையன் பாங்க தான் ட்ரீட்மீட் பார்த்துட்டு இருக்காரு பண்ண காரணத்துக்காக தான் நான் ஆசைக்கு நான் வரலை வேறு ஒரு எனக்கு கிடையாது இப்போவும் சொல்றையா இந்த வர கிடையாது நான் அவர் Very well, oh. <laughs>